தூக்கிப்போடும் வாழைப்பழத்தோலில் இவ்வளவு மருத்துவ குணங்களா? கொதிக்க வைத்து குடித்தால் வியக்கும் பலன். வாழைப்பழத்தோலை நம்மில் பலர் பயன்பாட்டில்லாததாக நினைத்து குப்பையில் போட்டு விடுகிறோம். ஆனால் அதே தோலிலிருந்தே ஒரு இயற்கையான டீ, அதுவும் உடலுக்கு எண்ணற்ற ஆரோக்கியம் கொட்டி கிடக்கும் டீ. இந்த டீ உடலுக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளம். பொதுவாக பழங்களை தோலுடன் சாப்பிடுவதே ஆரோக்கியம் என்கிறார்கள். வாழைப்பழத்தோலை காய்ச்சி குடிப்பதும் அதே அளவிற்கு நம் உடலுக்கு பலம் சேர்க்கும். அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலை சுத்தம் செய்யும் சக்தி கொண்டவை. இந்த டீயில் அதிக அளவில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அடங்கியுள்ளன. அவை உடலின் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதோடு இதயம் ஆரோக்கியமாக இயங்க உதவுகிறது. தினமும் சின்ன கப் அளவிற்கு குடித்து வந்தால் உயர் இரத்த அழுத்தம் கொண்டவர்களுக்கு மிகுந்த நன்மை கிடைக்கும். நரம்புகள் தளர்ச்சியடைவதால் தலைவலி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் குறையும். இதை குடிப்பது இயற்கையான தூக்க மருந்து போல செயல்படும். தூக்கம் சரியாக வராமல் தவிக்கும் மக்களுக்கு வாழைப்பழத்தோல் டீ சிறந்த உதவி. இதில் உள்ள இயற்கை சேர்மங்கள் மன அழுத்தத்தை குறைத்து மூளை அமைதியாக இயங்க வழிவகுக்கும். மனதில் அமைதி நிலவுவதால் கவலை, சோர்வு, அழுத்தம் போன்றவை எளிதில் குறையும். இரவில் குடித்து வந்தால் ஆழ்ந்த தூக்கம் வந்து காலை எழும்பொழுது புத்துணர்ச்சி கிடைக்கும். செரிமான கோளாறுகளுக்கும் இந்த டீ ஒரு சிறந்த தீர்வாகும். வயிற்றெரிச்சல், மலச்சிக்கல், வயிற்றுவலி போன்றவற்றை சரி செய்யும் திறன் இதில் உள்ளது. உணவை விரைவாகவும் சீராகவும் செரிக்க செய்யும். அதிகமாக வெளியே சாப்பிடும் மக்களுக்கு இது வயிற்று பிரச்சனைகளை தடுக்க ஒரு இயற்கை கவசமாக அமைகிறது. மேலும் வாழைப்பழ தோலில் உள்ள கால்சியம் எலும்புகளுக்கு வலிமை அளிக்கும். தொடர்ந்து குடித்து வந்தால் எலும்புகள் மற்றும் பற்கள் பலமாகும். மூட்டு வலி, எலும்பு சிதைவு, வயதான பின்னர் வரும் பலவீனம் ஆகியவற்றை தடுக்கும். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த டீ உடல் வலிமை தரும் ஒரு எளிய வழியாகும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சளி, காய்ச்சல், தொண்டை வலி போன்ற நோய்கள் அடிக்கடி தாக்காமல் காப்பாற்றும். அதோடு தோல் அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். முடி உதிர்வும் குறைந்து முடி ஆரோக்கியமாக வளரும். இதனால் அழகிற்கும் ஆரோக்கியத்திற்கும் ஒரே நேரத்தில் உதவும் தன்மை இதில் உள்ளது. இன்னொரு முக்கிய நன்மை உடல் எடை குறைவுதான். வாழைப்பழத்தோல் டீ குடிப்பதால் உடலில் இருக்கும் கூடுதல் கொழுப்பு கரைந்து எரிக்கப்படும். உடல் இலகுவாகும். மேலும் இயற்கையான டீடாக்ஸ் பானமாக செயல்பட்டு உடலில் இருக்கும் நச்சுக்களை நீக்கும். இதனால் முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். எளிதாக கிடைக்கும் வாழைப்பழத்தோல் நமக்கு மருந்தாக மாறுவது நிச்சயம் ஒரு அற்புதம்தான்.